அக்னி பிரைம் ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. வெற்றியை அடுத்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது அக்னி பிரைம் ஏவுகணை. முதல் முறையாக ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து ஏவப்பட்டது. இந்த சாதனையை DRDO எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் நிகழ்த்தியிருக்கின்றனர். இந்த வெற்றிகர சோதனையை அடுத்து ரயிலில் இருந்து ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்ட நாடாக இந்தியா மாறியுள்ளது. வெற்றிகரமாக அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை செய்த DRDO விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து அக்னி ஏவுகணை சோதனை நிகழ்த்தப்பட்டது. இந்த ஏவுகணை 2000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறனுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அம்சங்களுடன் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து மேற்கொள்ளப்பட்ட முதல் ஏவுகணை சோதனை சிறப்பாக செய்யப்பட்டதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.